இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஸ்ரீ முருகன் கார்ஸ், திருப்பூர் மாவட்டம் Palladam, Tiruppur main road, Palladam to Tiruppur main ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா i10 2011 model, 2 owner கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. டயர் நல்லாயிருக்கும். டயர் நாலு ஒரு 80% இருக்கும். அடிப்படை ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. உள்ள இன்டீரியர் நல்லா புது வண்டி மாதிரி வச்சுருப்பாங்க. நியூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்கு. Original company audio system, air bag வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். பாருங்கள், எல்லாமே ஒரிஜினல் கிளாஸு, அடிப்பார் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை வண்டியில். ஸ்போர்ட்ஸ் மாடல், ஸ்போர்ட்ஸ் மாடலுங்க. 2 ஓனர், 2011, இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. 4 டயர் நல்லாயிருக்கும். பாடி லைன் சுத்தமாக இருக்குது. ஏசி கண்டிஷன் நல்லாயிருக்கும். கூலிங் நல்லா வரும். சைடு மிரரில் இண்டிகேட்டர் வந்துடும். ஸ்போர்ட்ஸ் மாடலுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி 800, 2006 மாடல், 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. 27 வரை கரண்டில் இருக்குது. வண்டி நல்ல கண்டிஷனாக இருக்கும். இன்ஜின் ரூமெல்லாம் பாருங்கள்.
ஏசியெல்லாம் ஒர்க்கிங் சொல்லுங்க.
ஏசி வர டைப் இது. ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி பாடி லைன் சுத்தமாக இருக்கும். ரொம்ப குவாலிட்டியான வண்டி. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடின வண்டி.
ஆமாம், 55,000 ஓடுது.
வண்டி உள்ள ஆடியோ சிஸ்டம்லாம் வந்துடுங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பியூர் பெட்ரோல், ஒரிஜினலான பாடி, ஒரிஜினலாக அடிபடாத பாடி, சுத்தமாக இருக்குது வண்டி. கோழி மோட்டாட்டு இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கும். ஒரு 70% டயர் கண்டிஷன். இன்டீரியர் சுத்தமாக இருக்கும்.
ஒரு வயசானவங்களுக்கு, ஒரு லேடிஸ் எடுத்து ஓட்டுறவங்களுக்கு நல்ல அருமையான வண்டி. 2006 மாடல், ரெண்டு ஓனர். 2006, ரெண்டு ஓனர். இன்றைக்கி மார்க்கெட்டில் 1.25, 1.30 அந்த ரேஞ்சில் விற்கிது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 1.5. இது நெகசிபிள் தான், நேராக வாங்க பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் எஃப்சி கரண்டில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி இது ஹுண்டாய் சாண்ட்ரோ, 2009, ரெண்டு ஓனர், ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டி நல்லா இருக்கும் பாருங்கள். இதுவும் டயர் நாள் நல்லாயிருக்கும். எல்பிஜி எண்டாஸோடு இருக்குது. எல்பிஜி எண்டாஸோடு இருக்குது. வண்டி இன்டீரியர் சீட் கவர் எல்லாம் நல்லாயிருக்கும் பாருங்கள்.
1.65.
சின்னதாக ஒரு டென்ட் மட்டும் இருக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக சின்னதாக சொல்லிட்டு எல்பிஜியோடு இருக்குது, எல்பிஜி எண்டாஸோடு இருக்குங்க. வண்டியோட அவுட்லைனு இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லாயிருக்கும் வண்டி. இந்த வண்டிக்கு 2009, ரெண்டு ஓனர். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.65. மார்க்கெட்டில் இன்றைக்கி 2, 2.25க்கு விற்கிது. 1.65. இது நெகசிபிள் தான், வாங்க பேசி கம்மியாக பேசி எடுத்துறோம். வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டியில். அடுத்த வீடியோ போகலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி இது i20 தான், பெட்ரோல் வேரியன்ட். போன வண்டி வீடியோவில் பார்த்துருப்பா டீசல், இது பெட்ரோல். 2010 மாடல், ரெண்டு ஓனர், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். இதுலேயும் டயர் வந்து ஒரு 70% இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இதுலேயும் அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. எல்லா கிளாஸ் ஒரிஜினல் கிளாஸு. ஏர் பேக் வந்துடும், சிங்கிள் ஏர் பேக் type.
வண்டி நல்லா இருக்குங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எந்த அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. வீடியோவில் பார்க்குறத விட வண்டி நேரில் பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்டெப்னி அன்யூஸ்டு, 4 டயரும் 70% இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, எந்த வேலையில். இது ஸ்போர்ட்ஸ் மாடல் வந்துடும். இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா 2010 2 ஓனர். முதலே சொன்னதான் 2010 2 ஓனர். மார்க்கெட்டில் 3 3.25க்கு விற்கிது. நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் 2.60. அது நெகசபிள் தான். நேராக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். ஃபைனான்ஸ் வசதி உண்டு, ஃபைனான்ஸ் கண்டிப்பாக பண்ணித்தரோம். நல்லாயிருக்கும் வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி i20. i20ல் டீசல் வேரியண்ட் இது. 2011 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரொம்ப அரிப்பா ரீப்ளேஸ்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது. வாங்க பார்க்கலாம் வண்டி. டயர் நல்லாயிருக்கும். டயர் ஒரு 40-50% நல்லாயிருக்கும் டயரு. உள்ள இன்டீரியர் பாருங்கள், சுத்தமாக இருக்கும். உள்ள டிவி வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கு. இன்டீரியர் எல்லாம் சுத்தமாக இருக்குது. வண்டியில் அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. கோயம்புத்தூர் நம்பர், 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், எரா டைப்பு. டீசலுக்கு ஒரு 26 27 கிடைக்கும் மைலேஜ். நல்ல வண்டி.
இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த மாதிரி டீசல் வண்டி 3 3.25 மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. 3 3.25, 3 3.25 கம்மியாக எங்கேயும் வண்டி இல்லை. இது வந்து ரொம்ப லோ ப்ரைஸாக கொடுக்குறோம். 2.75 கொடுக்குறோம். 2.75. இது நேராக வாங்க, இன்னும் பேசி கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி வாங்கி தரோம். வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்கும். இன்ஜின் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கும், நல்ல மைலேஜ் கிடைக்கும். அடுத்த வீடியோ.